அன்பினே உறவுகள் அனைவருக்கும் இனிதான திங்கள் பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச ஆரோக்கியத்துடன் உட்கார வச்ச கடவுளுக்கு மறவாத நன்றி தானே பகிர்ந்து இரண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. என்ன மாதம் இந்த மாதம்?
பன்மொழி கற்போம் தமிழை வாழ்வியலாக்குவோம்.
செப்டம்பர்
வாழ்த்துவோம்.
புரட்டாசி மாசம்.
ஆ,
மாசத்துக்குரிய பேர் என்ன?
பொன் பன்மொழி கற்போம்.
இப்ப தமிழ் மொழியை வாழ்வியலாக்கும்.
அது எதுக்குறீங்க?
பன்மொழியில். சரி, நன்றி வணக்கம். பன்மொழியும் ஒவ்வொரு நாளும் மும்மூன்று சொற்களை
பன்மொழி கற்போம் தமிழ்மொழி.
மும்மூன்று சொற்களை நாங்களும் பழகிக் கொள்வோம். சரி, நன்றி. இன்று சிந்தனை நேரம், அதனைத் தொடர்ந்து ஆன்மீக பாலம், தொடர்ந்து பொருட்சொல். இன்று அறிவு களஞ்சியம் இன்று தவிர இல்லை தவிர்க்கப்படவில்லை. கேள்விச்சரம் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து அறிவு களஞ்சியமும் இடம்பெற்றுக் கொள்ளும் இன்றைய பொழுது. நாளை கேள்விச்சரம் இடம்பெற்றுக் கொள்ளாத அந்த நேரத்தில் ப பயனும் பகிர்வும் பயனும் பகிர்வும் இடம்பெற்றுக் கொள்ளும்.
Telephone line.
வழமை போலவே சேகர் வருவதாக சொல்லி இருக்கின்றார். சரி, அவரது நிகழ்ச்சி நாளைக்கு இருக்கும் என்ற நம்பிக்கையோடு அது நாளை நிகழ்ச்சிகளாக இன்று அறிவு களஞ்சி கேள்விச்சரம் மற்றும் அறிவு களஞ்சியம் இரண்டும் இன்று இடம்பெற்றுக் கொள்ளும். ஆரம்பமாகின்ற சிந்தனை நேரம் ஆரம்பித்து வைப்பதற்கு ராஜினி அக்கா வணக்கம். வாங்க.
வணக்கம் வாணியவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். அன்னை தெரேசாவின் ஜெபம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது அளவில்லாத இரக்கத்தாலும் நன்மைத்தனத்தாலும் நீர் கல்கத்தாவில் புனித அன்னை தெரேசா வழியாக இவ்வுலகில் கிறிஸ்தவ அன்பின் உறுதியான அடையாளமாக தொண்டாற்றும் மனப்பான்மையை ஏற்படுத்தியுள்ளீர். அவரது முன்மாதிரியை நாங்கள் பின்பற்றி உம்மோ உம்மோடு நிபந்தனையற்ற அன்பில் வளரவும் எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு இடைவிடாது தொண்டாற்றவும் உமது அருளை தாரும். உம்மோடு தூய ஆவியானவரின் ஒன்றிப்பில் ஒரே இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். ஓ அன்னையே, உம் பிள்ளை நான் அல்லவோ, என்னை நீர் கையினலாம். உத்தமி எம்மை பெற்றதாயிலும் மிக்க அன்பும் இரட்சகி இரட்சகி உம்மை நம்பி. நன்றி, வணக்கம். ஐயாக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்களுக்கும் வாழ்த்து கூறி விட வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, மிக்க மிக்க நன்றி அக்கா. நன்றி, வணக்கம். பாலன் வேல்பிள்ளையர் வணக்கம். வாங்க பாலன் வணக்கம்.
பிரவாரம்.
புறவர பாருங்களா? சரி, டேவிட் அண்ணா வாங்க. வணக்கம்.
சரி, ஜெயநாதன் அவர்கள் வணக்கம்.
இனிய கா இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு, அனைத்து பாமுகளுக்கும் எனது எங்கனிந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாசுடன் கூறிக்கொண்டு நான் ஜெயமந்தி தியானடேசன். இன்று பொதுக்காலத்தின் இருபத்தி ரெண்டாம் வாரத்தின் முதலாம் நாள் திங்கட்கிழமை ஏழாயிரத்தி ஐம்பதாவது ஆக்கமாகும். கிறிஸ்தவ நற்சிந்தனை. கிறிஸ்தவர்களாகிய நாம் உயிர்த்த ஆண்டவரின் நம்பிக்கை கொண்டு அவர் மீண்டும் இவ்வுலகுக்கு வரும் வரை அவர் கற்பித்தவாறு வாழ வேண்டும் என்று இன்றைய வாசகம் கூறுகின்றது. இயேசு நசரேத்து ஜெபக்கூடத்தில் இறைவாக்கினர் எசாயாவின் திரு அல அவையிலிருந்து வாசித்து தன் பணியை அறிவிக்கின்றார். எசாயாவின் வார்த்தை இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் வெளிப்பட்டது போல் இன்று நமது ஒவ்வொரு வாழ்விலும் வெளிப்பட வேண்டும். இயேசு நம்மை பாவத்திலிருந்து மீட்க, அடிமைத்தனத்திலிருந்து காப்பாற்ற இந்த உலகத்துக்கு வந்தார். இன்று மனிதர்களாகிய நாம் வன்முறை, மோகம், பொய், ஊழல், தன்னலம், பாலியல் உறவுகள் போன்ற மாயைகளால் அடிமைப்பட்டு இருக்கின்றோம். இயேசுவின் வார்த்தையும் அவருடைய வாழ்வு நம்மை புதிய வாழ்வுக்கு அழைக்கின்றது. நம்மை காப்பாற்ற கொள்ள மட்டும் இயேசு நம்மை அழைக்கவில்லை. அனைத்து மனிதர்களும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பது இறை திட்டம். ஆண்டவருடைய ஆவி நம்மீது இருக்கும்போது நாம் கவலமற்றவர்களாக, மனிதநேயம் மிக்கவர்களாக, இறைவனின் உண்மை ஊழியர்களாக வாழ்வோம் என்பது உறுதி. தீய சக்திகளின் ஆதிக்கம் நம் மீது இருக்காது. பாவ நாட்டங்கள் நம்மை பாதிக்காது. ஆண்டவருடைய ஆவி நம் மீது குடிகொள்ள அவரை என்றும் நாடுவோம். என் விழியே இயேசுவை நீ பாரு, எம் நாவே இயேசுவை நீ பாடு, என் காலே இயேசுவின் வழி சொல்லு, என் உயிரே இயேசுவின் பதம் நாடு. நன்றி, வணக்கம். கலைவாணி மோகன்.
நன்றி, வணக்கம் ஜெயநாதன் அவர்களே. நன்றி. டேவிட் அண்ணா வணக்கம். மியூட்டில் நிற்கிறீங்கோ. வணக்கம்.
இருக்கின்றேன், வருகின்றேன். இல்லை, நான் <laughs> நீங்கள் கூப்பிட தம்பி பாலன் வருவார் என்றுட்டு இந்த டீ வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருந்தேன். அதுக்குள்ள தேனும் தேசி புளியும் விட்டுட்டு கலக்கி கொண்டு வர்றதுக்கு இடையில நீங்க கூப்பிட்டுட்டீங்க. ம்,
சரி சரி, தேன் சனமாகவும் சாப்பிட்டாச்சு. வாங்க, வணக்கம்.
ஆமாம், நில்லுங்கள் ஒரு நிமிஷம். ஓகே, சரி. குளிரில் ராத்திரி பூசைக்கு போயிட்டு வரும்போது, வீட்டுக்கு வரும்போது இரவு பன்னிரெண்டு மணியாச்சு. ம், அதால கொஞ்சம் குளிரும் பிடிச்சிட்டது.
பன்னெண்டு மணி வரைக்கும் பூசை நடக்கிறதா அண்ணா?
ஆமாம் ஆமாம், இரவு பத்து மணிக்கு மொம்மத் சக்கரிக்கார், அதாவது நீங்க அந்த வெள்ளை வைச்சேன்னு சொல்லுவீங்க தானே, அந்த பெரிய மலையில இருக்கிற வெள்ளை கோயில், அங்க வந்து ஓ இரவு நான் நேற்றைக்கு ராத்திரி இரவு பின்னரம் போல மகள் விட்ட போயிட்டு உங்களுடைய அக்கா இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அங்கே இருந்து அப்படியே ட்ரெயின் எடுத்து உடனடியாக வந்துட்டேன்.
ஓ ஆ அது இல்லை. ஆ ஆ
ஒன்பது மணிக்கு கோயிலுக்கு, ஒன்பதரைக்கு வந்துட்டேன். லாச்சப்பல் வந்து அப்படியே கோயிலுக்கு போயிட்டு பத்து மணிக்கு பூசை போய் பத்து மணிக்கு பூசைக்கு இருந்து போட்டு இங்கே வீட்டை வர ஒரு மணி நேரம் வேணும். பூசை முடிய பதினோரு மணி ஆகும் இரவு.
ஓகே. ஆ.
பிறகு வீட்டை வர ஒரு மணி நேரம் வேணும். வீட்டுக்கு வர வந்து குளிச்சு பண்ணி சாப்பிட மூன்றரை மணி ஆச்சு காலையிலே. ஓகே, இருந்தாலும் பரவாயில்லை. ஓகே, இறைவன் நம்மோடு இருக்கின்றார்.
சரியா, நன்றி.
ஆகவே இன்றைய நாளிலே தேவன் நமக்கு தரும் ஓகே, ஆண்டவரே திருச்சட்டத்தின் மீது எத்துணை பற்று கொண்டுள்ளேன் என்கின்றார் திருப்பாடல் ஆசிரியர். ஆண்டவரே திருச்சட்டத்தின் மீது எத்துணை பற்று கொண்டுள்ளேன் என்கின்றார் திருப்பாடல் ஆசிரியர். பிதா சுதன் தூய ஆவியின் பேராலே ஆமேன். இறை புகழ்ச்சி உமக்கே. காலை வணக்கம் சகோதரி திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
வணக்கம். நல்ல உற்சாகம். நீங்கள் உற்சாகம் தானே?
நான் நலமாக இருக்கின்றேன், நன்றிகள். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகட்கு காலை வணக்கம் கூறி கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சிலிருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு, பொதுக்காலம் இருபத்தி இரண்டாம் வாரம் இன்று திங்கள் தினமுமாகும். இன்று திரு அவை புனித ரோஸ்ஹில்டு நகர் வில்லியம் அவர்களை நினைவுகூர்ந்தது. இவர் அதாவது பிரித்தானியாவைச் சேர்ந்தவர். அவரை இன்று திருச்சபை நினைவு கூறுகின்றது. ஆகவே ஆகையால் சகோதரர்களே, நீங்கள் நிலை கொண்டு வார்த்தையிலாவது நிருபத்தினாலாவது நாங்கள் உங்களுக்கு உபசரித்த முறைமைகளை கைக்கொள்ளுங்கள் என்கின்றார் புனித பவுல் அடிகளார் தெசலோனியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்திலே இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில். So then, brothers and sisters, stand firm and hold fast to the teachings we passed on to you, whether by word of mouth or by letter. அதாவது Thessalonian two word chapter two word fifteen. Okay, thank you so much. ஏனென்றால் அதாவது பன்மொழி கற்போம் என்றதை இதை ஞாபகப்படுத்தி கொண்டு எல்லா வார்த்தைகளையும் எல்லா பாசைகளையும் அதில் சொல்லலாம் அப்படி என்று சொல்லி முயற்சி செய்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓகே, வாழ்த்தொலியாக அல்லேலுயா அல்லேலுயா. ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்க என்னை அனுப்பியுள்ளார். அல்லேலுயா அல்லேலுயா அல்லேலுயா. ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்க என்னை அனுப்பியுள்ளார். அல்லேலுயா. அன்பான உறவுகளை, என்னை கரம் பிடித்து காக்கும் இறைவனை நாம் புகழ்ந்து பாடுவோம். ஆயிரம் நாவு வேண்டும் ஆண்டவா உனை புகழ, ஆயினும் இயேசுவே உம்புகழ் பெரியதே, உம்புகழ் பெரியதே.
உம்புகழ் பெரியதே, உம்புகழ் பெரியதே, உம்புகழ் பெரியதே. தாயின் உதரம் தரிக்கும் முன்னே தேவா என்னை நினைத்தாய், தேடி வந்து ஆண்டு கொண்டு தாசன் என்னை அழைத்தாய். என் தேவா என்னை நினைத்தாய், உன் தாசன் என்னை அழைத்தாய். ஆயிரம் நாவு வேண்டும் ஆண்டவா உனை புகழ, ஆயினும் இயேசுவே உம்புகழ் பெரியதே, உம்புகழ் பெரியதே, உம்புகழ் பெரியதே, உம்புகழ் பெரியதே, உம்புகழ் பெரியதே. இன்றைய நற்செய்தியாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் பதினாறில் இருந்து முப்பது வரை. அக்காலத்தில் இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நசரேத்திற்கு வந்தார். வழக்கப்படி ஓய்வு நாளன்று செபக்கூடத்திற்கு வந்து வாசிக்க எழுந்தார். இசையாஸ் எழுதிய இறைவாக்குகளின் ஏட்டுச் சுருளை அவரிடம் கொடுத்தனர். அதை விரித்ததும் பின்வரும் பகுதியை கண்டார். ஆண்டவருடைய ஆவி என் மேலே, ஏனெனில் என்னை அபிஷேகம் செய்துள்ளார். எளியோர்க்கு நற்செய்தி சொல்லவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடையவர், குருடர் பார்வை பெறுவர் என அறிவிக்கவும், ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வு வழங்கவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பினார். பின்னர் ஏட்டை சுருட்டி பணிவிடைக்காரனிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். செபக்கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே நோக்கிய வண்ணமாக இருந்தன. அப்போது அவர், நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்று கூறலானார். யாவரும் இயேசுவை பாராட்டி அவர் வாயினின்று எழுந்த அருள் மொழிகளை வியந்து, இவர் சூசையின் மகன் அன்றோ என்றனர். பின் அவர் அவர்களை நோக்கி, மருத்துவனே உன்னையே குணமாக்கிக் கொள் என்ற பழமொழியை எனக்கே சொல்லிக்காட்டி, கப்பர்நாகம் ஊரில் நீர் செய்ததாக நாங்கள் கேள்விப்பட்டதெல்லாம் உம் சொந்த ஊராகிய இங்கேயும் செய்யும் என கண்டிப்பாக நீங்கள் கூறுவீர்கள் என்றார்.
மேலும் இயேசு, உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன், இறை வாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்கப்படுவதில்லை. உண்மையாக உங்களுக்கு சொல்லுகின்றேன், எலியாசின் காலத்தில் மூன்று ஆண்டுகள் ஆறு மாதங்கள் வானம் வறண்டு நாடெங்கும் பஞ்சம் உண்டான போது இஸ்ராயேல் நாட்டில் கைம்பெண்கள் பலர் இருந்தனர். ஆயினும் சீதோன் நாட்டின் சரெப்தா கைம்பெண் ஒருத்தியிடமன்றி வேறு எவரிடமும் எலியாஸ் அனுப்பப்படவில்லை. இறைவாக்கினரான எலிசேயுவின் காலத்திலும் இஸ்ராயேல் நாட்டில் தொழு நோயாளர் பலர் இருந்தனர். ஆயினும் சீரியா நாட்டு நாமானைத் தவிர எவரும் குணமாக்கப்படவில்லை என்றார். இவற்றை கேட்டு செபக்கூடத்தில் இருந்த அனைவரும் வெகுண்டெழுந்து அவரை ஊருக்கு வெளியே தள்ளி அவ்வூர் அமைந்திருந்த மலை உச்சியில் இருந்து கீழே தள்ளிவிடக் கொண்டு சென்றனர். இயேசுவோ அவர்களிடையே நடந்து தம் வழியே போனார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்சிந்தனையாக இயேசுவை ஊருக்கு வெளியே தள்ளி அவ்வூர் அமைந்திருந்த மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட கொண்டு சென்றனர். அவரோ அவர்களிடையே நடந்து தம் வழியே போனார். ஆம், அன்பான உறவுகளே, எமது மண்ணிலே இன்றைய நாளிலே நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகள் இதுதான். அரசியலை கைப்பிடி வைத்துக்கொண்டு கைப்பிடித்து வைத்துக்கொண்டு இன்னோர் என்ன ஊழல்களை செய்து கொண்டிருக்கும் மாபியாக்கள் மலிந்துவிட்டு அந்த மண்ணிலே இயேசுவை போல ஒருவன் அரிச்சுனா என்ற பெயரில் வந்து அந்த நிலைமைகளை மாற்ற வேண்டும், எம் மக்கள் சுதந்திரமாக சுதந்திரமுடையவர்களாக ஊழலற்ற ஒரு சமுதாயத்தை கட்டி காக்க வேண்டும், உருவாக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மண்ணிலே வந்த இடத்தில் எத்தனையோ துன்பங்களையும் துயரங்களையும் இந்த இயேசுவை போல் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றான் என்பதுதான் உண்மை. ஒருவன் வந்தார், துரோகிகளினால் காட்டிக் கொடுக்கப்பட்டு இயேசுவை போல் சிலுவையில் அறையப்பட்டார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலிலே காணாமல் ஆக்கப்பட்டார். அந்த நேரத்திலே கூறிய வார்த்தை, அரசியலை நாம் இளைஞர்களிடம் விட்டு செல்லுகின்றோம், அவர்களே அதை ஏறெடுத்து செல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றேன் என்ற வார்த்தையை கூறிவிட்டு சென்றவர்தான் அவர். என்றும் இதே நிலை நம்மிலே ஒரு விடிவெள்ளியாக வந்த இந்த அர்ச்சுனாவிற்கு இவ்வளவு எதிர்ப்புகளும் இவ்வளவு சூழல்களும் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்த்த அந்த இறைமகன் இயேசுவுக்கு நேர்ந்த அத்தனை கொடுமைகளும் இந்த அர்ச்சுனாவுக்கு இந்த மண்ணிலே நடக்கின்றது என்பதை அதாவது சமூக வலைத்தளங்கள் ஊடாக நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த உலகிலே வாழும் ஒவ்வொருவரும் தன்னை பிறர் அறிந்து தெரிந்து புரிந்து பெருமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார். கணவன் மனைவியை, மனைவி கணவனை, குழந்தைகள் பெற்றோரை, பெற்றோர் குழந்தைகளை பெருமைப்படுத்த வேண்டும்.
கலிலேயாவிலிருந்து நசரேத்துக்கு இடப்பட்ட தூரம் ஏறக்குறைய முப்பது கிலோமீட்டர். இந்த தூரத்தில், அதாவது கலிலேயாவின் தொழுகை கூடத்தில் பெருமைப்படுத்தப்பட்ட இயேசு நசரேத்தூரில் வெறுக்கப்படுகின்றார். இறை வாக்கினர்கள் எலியாவையும் எலிசாவையும் பற்றி பேசிய பொழுது மக்கள் சீற்றம் கொண்டனர். ஆனால் ஏசாயாவின் வார்த்தைகளை படித்துவிட்டு அமர்ந்த பொழுது கேட்டவர்களின் கண்கள் அவரையே உற்று நோக்கி இருந்தது. மன்னிக்கவும். நாமும் கடவுளுடைய வார்த்தையை போதித்து அதன்படி வாழ்கின்ற பொழுது மக்கள் நம்மை உற்று நோக்குவார்கள். ஓசன்னா நீர் வாழ்க என்ற போது இயேசு பெருமகிழ்ச்சி அடையவில்லை. ஒளிக சிலுவையில் அறையும் என்ற போது பெரும் கவலையும் படவில்லை. ஏனென்றால் தனது மீட்பின் பயணம் அவருக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. நாமும் இயேசுவை போன்று ஏழைகளுக்கு நற்செய்தியையும் சிறைப்பட்டோருக்கு விடுதலையையும் இயேசுவை கண்டும் காணாமல் வாழ்கின்றவர்களுக்கு இயேசுவை தொடர்ந்து அறிவிப்போம். ஆண்டவரின் இரக்கத்தை அறிவிப்போம். அதிலே நாம் நிலைத்திருப்போம். அன்பான உறவுகளே, இந்நச்சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே இறைவன் நிறையாசி வழங்க வேண்டிய எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனிதே நடைபெற வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கையே திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, அன்பு நேயர்களே, மீண்டும் நாளைய சிந்தனையோடு அடுத்த தலைமுறை நோக்கி தாய்மொழியாம் தமிழ் மொழியை வாழ்வியலாக்கிக் கொண்டு பன்மொழி கற்றல் ஊக்குவிப்பு மாதத்தில் பொன் சுமன் போவுத்தூஸ், பொன் சுமன் போவுத்தூஸ், அதாவது இந்த வாரம் உங்களுக்கும் நல்ல ஒரு வாரமாக அமைய இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய நாளிலே எமக்கு ஆன்மீக பாலம் தரும் திரு ராமநாதன் குருக்கள் ஐயாவையும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கிய நாளைய தினம் மீண்டுமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக நன்றி அண்ணா. நன்றி, வணக்கம். நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் வணக்கம்.
இனிய காலை இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி எப்படி உற்சாகமாக மகிழ்வாக இருக்கிறீங்களா?
வணக்கம். பாருங்க, உற்சாகம் மகிழ்வு. நீங்கள் எப்படியோ?
உங்களை உங்களை உற்சாகத்தை பற்றி கொண்டு நாங்களும் மகிழ்வாக வாழ்கின்றோம். நன்றி.
நன்றி.
நீங்களும் எல்லோருமே நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேளையில் நாங்கள் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை கூறி அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்குவோம். இன்றைய நச்சிந்த என்னுடைய நச்சிந்தனை தொடர்ந்து ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்று என்னும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தை நம் வாழ்வாக. உம் நீதி நெறிகளை விட்டு நான் விலகவில்லை, ஏனெனில் நீர் நீர்தான் எனக்கு கற்றுத் தந்தீர் என்கின்றது இன்றைய திருப்பாடல். ஒரே பார்வையில் ஒரு சிலரை நாம் கணித்து விடுகின்றோம். ஒரே வார்த்தையில் ஒரு சிலரை புரிந்து கொள்ளுகின்றோம். அவர் அப்படித்தான் என்று நினைத்து காய்ந்து விடுகின்ற கானல் நீராக நெருங்கி பழகும் போது நமது புரிதல் பொய் என்பதை நமது மனம் ஏற்றுக்கொள்ளுகின்றது. எப்படி இவரை போய் தவறாக நினைத்து விட்டோமே, இவ்வளவு நல்லவராக இருக்கின்றாரே என்று இதை என்று இதை போலவே இயேசு பற்றிய யூதரின் கணிப்பும் புரிதலும் முற்றிலும் தவறாக இருந்தது. ஆனாலும் இயேசுவை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
அதனால் தான் அவர் சொந்த ஊரில் சொந்த மக்களாலேயே புறக்கணிக்கப்படுகின்றார். ஆண்டவருடைய ஆவியால் அருட்பொழிவு செய்யப்பட்டோருடைய வாழ்வு ஏட்டை போல் சுருட்டி வைக்கப்படுவதற்கு அல்ல, மாறாக ஏட்டை பிரித்து இயேசுவை போல் செயலாக்கம் கொடுத்து போதிக்கக்கூடிய என்று போதிக்கக்கூடியதொன்றும் என்றும் பிரித்து வைக்கக்கூடிய ஒன்று, போதிக்கக்கூடிய என்றும் பிரித்து வைக்கக்கூடிய ஒன்று. ஏழைகள் மீது அக்கறை கொண்டோர், கடவுளின் வல்ல செயல்களை பார்வையற்றோர், நோயுற்றோர், மனவேதனையுற்றோர், ஒடுக்கப்பட்டோர், நீதியாய் சிறைப்பிடிக்கப்பட்டோர், முழு மனித விடுதலைக்காக உழைப்போர், ஆண்டவரின் ஆவியால் அருட்பொழிவு செய்யப்பட்டோர். இதற்காக சொந்த மண்ணில், குடும்பத்தில், சமூகத்தில் ஒடுக்கப்பட்டாலும் வல்ல கடவுளின் ஆவியின் துணையால் எதிரிகளின் நடுவிலும் இயேசுவை போல் நடந்து செல்ல முடியும். இயேசுவை அன்பு செய்யும் ஒவ்வொருவரும் இத்தகைய சவால் நிறைந்த பணிக்காக அருட்பொழிவு செய்யப்படுகின்றார்கள். இந்த ஆவியின் அருளால் வல்லமையால் நாமும் அருட்பொழிவு செய்யப்பட்டிருக்கின்றோமா சிந்திப்போம் என்று கூறிக்கொண்டு, உலகமெனும் பள்ளியிலே பல்லாண்டு கற்று வந்தே, உலகமெனும் பள்ளியிலே பல்லாண்டு கற்று வந்தே, இறைமகனாம் இயேசுவும் நல்ல அருள் செயல்களை எனக்கு கற்று தந்தார். கலை ஒன்று கற்று வந்தே, அன்பின் களஞ்சியமே இயேசு இருதயமே, கலை ஒன்று கற்க வந்தே என்று கூறிக்கொண்டு திருமதி Vaani NadaMohan உங்களுக்கும் இந்த அதிகாலை பொழுதினிலே இந்த இறை வேண்டல் இறை சிந்தனையில் இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ வேண்டும். நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற எல்லா முயற்சிகளும் சிறந்து செழித்து மேம்பட்டு ஓங்கி வளர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைய நாளிலே இன்று பாடசாலைகள் எல்லாம் ஆரம்பமாகிவிட்டன. உயர்கல்வி பல்கலைக்கழகங்களுக்கு செல்வோர், மற்றது பதவி பட்டங்கள் பெற்றவர்கள், புதிய பணிகளுக்கு செல்வோர் மற்றும் எங்களுடைய குழந்தைகள், சிறுவர்கள், பாடசாலை மாணவர்கள் அனைவருக்கும் இறைவன் நிறைவான ஆசிரை வழங்க வேண்டும். அவர்களும் இறைவன் ஆற்றிய அந்த அரும்பெரும் செயல்களை, வல்ல செயல்களை ஆற்ற வேண்டும். இந்த பாமுகத்திலும் பல இளைஞர்கள் இணைந்து அவருடைய வல் வல்லமை மிக்க அந்த ஆற்றல் மிகுந்த செயல்களால் உலகையே பிரமிக்க வைக்கக்கூடிய அந்த அறிவு ஆற்றலை இயேசு அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று இந்த நாளிலே நாங்கள் வேண்டிக் கொள்வோம். எல்லா இளைஞர்கள், குழந்தைகள், மாணவர்கள், எதிர்கால செல்வங்கள் அனைவருக்காகவும் நாங்கள் வேண்டிக் கொண்டு உங்களிடம் அன்பாக விடைபெறுகிறேன்.
ஆ நன்றி, வணக்கம்.
திருமதி வாணி, நன்றி, வணக்கம்.
இங்கும் பாடசாலைகள் பல பாடசாலைகள் இன்று ஆரம்பித்து விட்டது. இங்கும் ஒரு சில பாடசாலைகள் இன்னும் இரண்டு தினங்கள் அப்படியாக இருக்கின்றது. வழமை போலவே எல்லாம் ஒரே முடிஞ்சு இப்போ பேக் டு நார்மல். ம்
எல்லாரும் குதூகலமாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். என்றால் புது புத்தகங்கள், புது பேக்குகள், புது வகுப்புகள், புது நண்பர்கள்,
டீச்சர்ஸ் இப்படி தெரியறாளா? ம்.
ஒரு புதிய சந்தோஷத்தோட எல்லோரும் பெரிய குதூகலமாக, ஏதோ பெரிய ஆடம்பரமாக குதூகலம் குதூகலமாக வழிகிட்டு போகிறார்கள். அப்படி ஒரு மகிழ்ச்சியை பார்க்கிறோம்.
சந்தோஷம் தானே. ஆமாம். ம்.
எல்லா இடங்களிலும் மகிழ்ச்சியை பார்க்கிறோம். சிட்டுக்குருவிகள் போல பட்டாப்பூச்சிகள் போல பறந்து பறந்து செல்வதை பார்க்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம். நன்றி, பேசிக்கொள்வோம் பிறகு. நன்றி, வணக்கம்.
ஆ நன்றி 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 வணக்கம். ஆ பாலன் வேலுப்பிள்ளை அவர்களை காணோம், வருவதாக சொல்லியிருந்தேன்.
போல வாணி குருக்களையாவுக்கும் ஆன்மீக பலம் தர வந்திருக்கின்ற குருக்களையாவுக்கும் அன்பான வாழ்த்துக்களையும் அவருடைய இறைவனை நிற்க வேண்டும் என்றும் நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, மிக்க நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். சிந்தனை உடன் இணைந்த அத்தனை உறவுகள் உங்களுக்கும் நன்றி, வணக்கம். பாலன் அவர்களை காணோம்,
பாலன் வரை இல்லை, பாலன் சொல்லி இல்லையா?
வரையில்லை, வாரன்னு சொன்னவர் வரையில்லை.
ஒரு சொல் ஒரு சொல் சொல்லிட்டீங்களா வாணி?
விழி விழி வீணா லீனா
தீனா
லீனா.
விழி விழி.
விழி பாக்குற விழி.
ஓ ஓ
ஓ,
ஓகே ஓகே, நன்றி நன்றி. விழி. ம்.
சரி, பாலன் அண்ணாக்கு ஒரு நிமிஷம் கொடுத்து பார்ப்போம். அவ ஜெயிக்கிற என்ன ஜெயிக்கிறேன்னு சொல்கிறவர் தானே, சில வேலை செய்ய முடிய வர தெரியல.
ஐயா வந்துட்டார்.
ஆம் சரி, நேரம் சரியாகிவிட்டது. அப்படி நாளை இணைந்து கொள்ளுங்க பாலன் அண்ணா. நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது.